கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அசதி வேண்டாம். தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன். நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்பது. ஒரு மனிதன் மகிழ்ச்சியாயிருப்பதற்கு என்ன வழி என்று யோசித்தானாம். கடைசியாக இந்த மனித சமுதாயத்தை விட்டே ஒதுங்கி சென்று நான் தவம் செய்ய போகிறேன், அதுவே சிறந்தது என்று ஒரு முடிவு எடுத்தான். ஒரு சந்நியாசியாக மாறி காட்டிற்குள் அலைந்து கொண்டிருந்தான். பல நாட்கள் சென்றது. அவன் ஒரு குகையை அடைந்தான். அதன் அருகில் அழகிய அருவி ஒன்று சலசலவென்று ஓடிக்கொண்டிருந்தது. தனக்கு உணவை உருவாக்க அதன் அருகில் நிலமும் இருந்தது. அப்பொழுது அவனுக்கு மனதில் ஒரு பெருத்த நிம்மதி ஏற்பட்டது. பல மணி நேரங்களை தனிமையில் செலவழித்தான். ஒவ்வொரு மணி நேரம் கழிவது பெரிய சங்கடமாக இருந்தது. தனிமை அவனை மிகவும் வாட்டியது. பரிசுத்தமாவதற்கு பதிலாக பரிதாபமாக மாறினானாம். கடவுளே, நான் வாழ வேண்டாம், சாக வேண்டும், எனக்கு இந்த வாழ்க்கை வெறுத்து விட்டது என்று கதறினானாம். சோர்ந்து போய் அப்படியே நன்றாக தூங்கிவிட்டான். தூக்கத்தில் அவன் ஒரு சொப்பனம் கண்டான். அதில் ஒரு தேவதூதன் தோன்றினான். அவன் அருவிக்கரையில் நிற்கும் ஒரு மரத்தை வெட்டு, அதிலிருந்து கயிறு தயாரி செய் தயார் செய் என்று அந்த சொப்பனத்தில் அந்த மனிதனிடம் பேசினானாம். சந்நியாசி விழித்து பார்த்தான். பல மணி நேரம் பாடுபட்டு அந்த மரத்தை வெட்டினான். அதிலிருந்து சிறு சிறு கயிறுகளை உருவாக்கினான். மறுபடியும் தேவதூதன் தோன்றி, நீ உழைக்கும் போது மகிழ்ச்சியோடு இருந்தாய், உன் வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படவில்லை. உலகத்தினுள் இந்த கயிற்றை எடுத்து சென்று விற்று பலருக்கு நன்மை செய், அப்பொழுது உழைப்பே சந்தோஷமானது என்பதை கண்டு கொள்வாய் என்று அவனுக்கு போதனை சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அலிம்பனுக்கு சகோதரன் என்று வசனம் சொல்கிறது. வேலை செய்யும் போது நமது மனம் பக்குவப்படுகிறது, பணமும் கிடைக்கிறது, உடலில் வலிமையும் ஆன்மாவில் புத்துணர்ச்சியும் கிடைக்கிறது. வேலை செய்தால் நமது உடல் ஆரோக்கியம் அடைகிறது. எந்திரம் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் அது துருப்பிடிக்காது. அதே போலதான் மனிதர்களும் வாழ்வில் அசதியாயிராமல் உழைத்து கொண்டே இருந்தால்தான் வாழ்க்கையில் ஒரு சலிப்பு ஏற்படாது. ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நம்மை சார்ந்து கொள்ளும்.
ஆகவே நாம் உற்சாகத்தோடு நமது பணிகளை செய்வோம். கடினமான உழைப்பிற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. ஒரு கடிகாரத்தின் முள் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் அது காலத்தை சரியாக காட்டும். நாமும் நாட்களை எண்ணும் அறிவை ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது வாழ்க்கையில் சலிப்பும் அசதியும் வந்து ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய் காணப்பட்டாலும் ஆண்டவரே நீர் வேத வசனத்தில் சொல்லுகிறபடி வேலையில் அசதியாய் இருப்பவன் அலிம்பனுக்கு சகோதரன் என்று, அந்த அலிம்பனுக்கு சகோதரனாக நாங்கள் வாழாதபடி நீர் கொடுத்த காலத்தையும் நேரத்தையும் நாங்கள் பயன்படுத்தி கொண்டு சுறுசுறுப்பாய் செயல்படுவதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.